அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்துக்கு மொத்தம் 50,000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இன்னைக்கு தேதி 5/7/2025ங்க. இன்னைக்கு தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ 55 ரூபா 60 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 72 ரூபா 99 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க நல்ல கசங்கள் போட்டு நம்ம தண்ணி ஊற்றின தேங்காய் இருக்கு இல்லைங்க, அது மட்டை உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தேங்காய் 136 ரூபாய்க்கு கொள்முதலாக இருக்குதுங்க. தண்ணியே ஆடாத தேங்காய் வந்து ஒரு கிலோ 136 ரூபாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. கூடுதலாக இப்போ தேங்காய் விற்றுட்டு இருக்கிற விலை வந்து உங்களுக்கு கட்டுப்படியாக இருக்குதான்னு கீழே வந்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். மேலும் இல்லை என்ன விலைக்கு ஒரு டன் தேங்காய் விற்பனையானால் வந்து விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.